Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Sindhu Bairavi சீரியலோட நாளைக்கு எபிசோட் பிப்ரவரி பத்தொன்பது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு அனலைஸாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிவாவோட அம்மா வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆறுமுகத்தையும் பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க, அதே சமயம் பைரவியையும் பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்க ரெண்டு பேரையும் பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்களா. அவங்க ரெண்டு பேர்ட்டையும் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறுமுகம் பைரவி படித்த பொண்ணு, சிந்துவே ஓடி போயிட்டா உன்னை கல்யாணம் பண்ணிக்காமன்னா அவ கண்டிப்பாக உனக்கு பிடிக்காம அவங்க அப்பா சொன்னாருந்தா ஒத்துருந்துருப்பா, அதை அவர்கிட்ட பேசி சமாதானம் பண்ணிக்கோ, இல்லை அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு ரொம்ப சிக்கல்ரா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் இவன் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறான், எப்படியும் அந்த பொண்ணுக்கிட்ட பேசிடணும், பைரவிட்ட கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு சமாதானமாக பண்ணுறாங்களா சம்மதப்பட்டு பண்ணுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து கேட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து யோசிச்சுட்டு இருக்கான். அதே சைடு அதுக்கு முன்னாடியே வந்து பைரவிட்ட போய், பைரவி ஆறுமுகத்தை சிந்துவே கல்யாணம் பண்ணிக்கலன்னா நீ படித்த பொண்ணு, உனக்கு என்னென்னலாம் யோசனை இருந்திருக்கும், எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டிருப்ப, ஆறுமுகத்தை போய் நீ கல்யாணம் முடிப்பியா அப்படிங்கிற மாதிரி வந்து அவளை பிரெயின் வாஷ் பண்ணதுல அவளுமே வந்து ஆமா ஆமா ஆறுமுகத்தை விட்டு போய் பேசணும், நானா சொன்னாதான் வந்து கல்யாணத்தை நடத்த வச்சிருவாங்க எப்படியும், ஆனா ஆறுமுகம் சொன்னா இந்த கல்யாணம் நின்றும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் கொடுத்துட்டு போனதுல அவளும் ஆமா அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டா. ஸோ ரெண்டு பேருமே மீட் பண்ணி பேச போறாங்க. ஆறுமுகத்துக்கிட்ட சொல்லிடுறாப்பா, டேரக்டாவே சொல்லிடுறா, இந்த மாதிரி நான் சொன்னா எங்க வீட்லயும் கேட்கவே மாட்டாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, காலையிலேயே எங்க அப்பா விட்டுட்டாரு, அதனால நான் வந்து கண்டிப்பா இந்த கல்யாணத்துல இருந்து நிறுத்தணும் அப்படின்னு பிளான் பண்ணவே முடியாது, ஆனா நீ இருக்கல, நீ நிறுத்தலாம், நீ என்ன பண்ணு, நீ வந்து இந்த கல்யாணம் வந்து எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன்னா வச்சுக்கோ, நம்ம இந்த கல்யாணத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அவன் வந்து பிளான் பண்ண மாதிரி அவனும் வந்து ஓகே அப்படின்ட்டு போறான். ஆனா அவங்க அம்மாவும் தங்கச்சியும் ஓகே சொல்லு ஓகே சொல்லுன்ட்டு எல்லாருக்கும் சம்மதம் தானே, ஆறுமுகம் சம்மதம் தானே அப்படின்னு கல்யாண மேடையில வச்சு கேட்கறப்ப ஆ சம்மதம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அட பாவி என்னடா எப்படி சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த கதை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படிங்கிற மாதிரி இருக்குது இல்ல. எஸ், ரியோ ராஜ் நடிச்சு விஜய் டிவிலேயே போட்டு தேய்ச்ச படம் தான் வந்து ஜோ. அந்த படத்தோட கதை இதுதான். என்ன அந்த படத்துல வந்து ரியோ ராஜுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிடுவான், அவன் ஃப்ரெண்டு கேட்டு சொல்லாம விட்டுருவான். இந்த படத்துல ஆறுமுகத்துக்கு, அதாவது சீரியல்ல ஆறுமுகத்துக்கு தெரிஞ்சே வந்து இந்த கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் அவங்க அம்மா அப்பாவுக்காக. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம்ப்பா. ரெண்டும் பெ பெருசாக ஒன்றும் நடக்காது, நாளைக்கெல்லாம் கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் முடிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் சீரியலை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.